நம்ம கொத்தமல்லி தூள் அரைக்க போகிறோம். 1 கிலோ கொத்தமல்லி சுத்தம் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், வெறும் வடச்சட்டிலே வறுத்து வறுத்து நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இது கூட கொஞ்சம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து வறுக்கணும். ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் பார்க்கலாம். அதை வறுக்கும்போது நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்ப செவக்க வேணாம், ஓரளவுக்கு வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், வெறும் வடச்சட்டிலே வறுத்துக்கலாம். சுண்டல் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் இப்படி போட்டுக்கலாம். சாம்பார் தூள் தனியாக அரைச்சிக்குவேன், கொத்தமல்லி தூள் தனியாக நான் இப்படி அரைச்சி வச்சுக்குவேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்படியே எல்லாம் கொத்தமல்லி வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். 1 கிலோ கொத்தமல்லி நல்லா சூடு பண்ணி வச்சாச்சு. வறுக்கணும், தீயக்கூடாது, செவந்தும் வரக்கூடாது, சூடாகணும். அதே மாதிரி தீக்கக்கூடாது, எடுத்துக்கணும். இப்போ 1 கிலோ வறுத்தாச்சு. இப்போ நம்ம அது கூட என்னென்ன சேர்த்தலான்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் மிளகு எடுத்து வச்சு, 1 கிலோ கொத்தமல்லினா நம்ம எல்லாமே 100 100 சேர்த்துக்கலாம். 100 கிராம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் போடு, படப்படன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்து கொத்தமல்லியோட கொட்டிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு மிளகு. இப்போ நம்ம எடுத்து தனியாக கொட்டிக்கலாம். 100 கிராம் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் இதுவும் மிளகு ஜீரகம்லாம் வறுக்கணும். ஒரு மாதிரி படபடன்னு வெடிக்கும், அப்போ பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. வறுபட்டுச்சுன்னா நல்லா வாசம் வரும் ஜீரகம். அப்போ வரும்போது நீங்கள் எடுத்துருங்க. இது கூட ஒரு டம்ளர் அரிசி சேர்த்துக்கலாம். இதுவும் 100 கிராம் தான் சேர்த்தணும். சாப்பாட்டு அரிசி இல்லாட்டி பச்சரிசி, இது ரெண்டு அரிசியில் எது வேணால் நம்ம விருப்பம் தான் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது எடுத்துக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி உப்பு ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இதில் ஈரப்பசம் இருக்கும், இந்த ஈரெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு மாதிரி சவுண்டாக இருக்கும். போயிடுச்சுன்னா பொடி பொடியாக பொரிஞ்சிரும், தண்ணி சவுண்டு கேட்காது. அப்போ நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பார்க்கலாம். இப்போ இதோட நான் ஒரு 2 கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து வறுப்படும் போது கருவேப்பிலை நல்லா வறுத்துக்கும், வறுபட்டு வரும். அதுக்கு தான். உப்பும் கருவேப்பிலையும் பாருங்கள், ரெண்டும் போடவும் நல்லா வறுபட்டுருச்சு. உப்பு வந்து பொரிஞ்சு வந்துருச்சு, கருவேப்பிலையும் வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வறுத்து வச்சுருக்கிறதோட சேர்த்துக்கலாம்.
இதோடு சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு, வறுத்ததோடு கொண்டு போய் அரைக்கக்கூடாது எப்பயுமே. இது கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சாதான் இன்னும் பொறு பொறுப்பாகும், நல்லா தூளாகும். நம்ம இதை கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இது வந்து புளிக்குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, சுண்டை குழம்பு, எல்லா புளிக்குழம்புக்குமே இது சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் மட்டும் போட்டு நாங்கள் இப்படி தான் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்குவோம். இந்த தூள் போட்டு வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன் தூள்.
அரை மணி நேரம் வெயிலில் வச்சு காஞ்சங்காட்டி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்படி நல்லா அகலமான பாத்திரத்தில் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கெட்டு போகாது, வண்டெல்லாம் வைக்காததுக்கு உப்பு போட்டு வறுத்துருக்கோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, சுண்டல் குழம்பு, புளிக்குழம்பு அனைத்துக்குமே இது யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்த்து, இதில் மிளகா மட்டும்தான் போடல, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் நான் தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். அதே மாதிரி வேணுங்கிறத போட்டு செய்யுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.